தெரிந்ததும் தெரியாததுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது sigiriya மலை. இலங்கையினுடைய கலை பண்பாட்டினுடைய ஒரு அடையாளமாக விளங்குவது இந்த sigiriya மலை. அதாவது மாத்தளை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாவட்டத்தில், தம்புள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நகரத்தில் இருக்குது இந்த sigiriya மலை. இதை வந்து ராவண கோட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. ராவணனுடைய கோட்டை அப்படிங்கிற மாதிரி மக்கள் சொல்கிறாங்க. ஒரு அடர்ந்த வனம், அந்த காட்டுக்கு மத்தியில் ஒரு எரிமலை வெடித்து ஒரு குழம்பாகி பாறை இருகுனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு அடி உயரத்தில் இருக்குது இந்த sigiriya மலை. அதனுடைய அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா சிங்கத்தினுடைய கால் நகங்கள் மண்ணில் ஊன்றியதை போல செதுக்கப்பட்டிருக்கிறது இந்த கற்கள். அதிலும் ஒரு காலில் வந்து மூன்று விரல்களும் சில இதில் வந்து ஐந்து விரல்களும் இருக்கிற மாதிரியான அந்த உருவத்தை நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு கண்ணாடி சுவர் ஒன்று இருக்குது. எலுமிச்சம்பழம், தேனு, முட்டையினுடைய வெள்ளை கரு, இதை எல்லாவற்றையும் வைத்து ஒரு பாறையை பளபளப்பாக்கி கண்ணாடியை போல உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு கண்ணாடி சுவரை வந்து நாம் இங்கே பார்க்குறோம். இப்படி ஒரு மலை இருக்குது அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம ஊரில் உள்ள சில மலைகளை போல குன்றுகளை போல உயரத்தில் உள்ள ஒரு மலை தான் இந்த மலை. ஆனால் இந்த மலையினுடைய சிறப்பம்சம் என்னங்கிறது யாருக்குமே தெரியல. ஆனால் ஒரு வெள்ளைக்காரர் ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, குதிரையில் அந்த காட்டுப்பகுதிக்கு போகிறாரு. அவர் கண்ணில் இந்த மலை படுது. அவருக்கு ஒரு உள்ளுணர்வு ஏற்படுது, இந்த மலையினுடைய உச்சிக்கு போய் நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் உச்சிக்கு போவதற்கான எந்த வழியும் அங்கே இல்லை. அந்த மலையில் ஏறுவதற்கான எந்த பாதைகளுமே அந்த மலையில் இல்லை. மிகவும் சிரமப்பட்டு குதிரையின் மூலமாக அவர் மலையினுடைய உச்சியில் போய் பார்க்குறாரு. அவருக்கு ஒரு பேர் அதிர்ச்சி காத்திருக்கு. ஏன்னா மலையினுடைய மேற்பகுதியில் போய் பார்த்தா ஒரு அரண்மனை இருந்து இடித்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி கற்களால் கட்டப்பட்டிருக்கக்கூடிய, செங்கற்களால் கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நகரத்தை போல, ஒரு பெரிய மாளிகையை போல ஒரு வடிவத்தை அவர் அங்கே பார்க்குறாரு. சுற்றிலும் கற்களே இல்லாத ஒரு இடத்துல, செங்கற்களே இல்லாத ஒரு இடத்துல எப்படி இவ்வளவு பெரிய இதை மேலே கொண்டு போனாங்க? அதாவது உலகத்தில் ஏழு அதிசயம் சொல்லுவாங்க, இது எட்டாவது அதிசயம் அப்படின்னு அழைக்கிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு கட்டடக்கலையினுடைய உச்சம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த மலைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த அரண்மனையில் ஒரு பெரிய ஒரு நீச்சல் குளம் வந்து அங்கே ஒன்று இருக்குது. இப்போ மழைப்பொழிவு அதிகமாக இருந்தால் அந்த நீச்சல் குளத்தில் தண்ணி தேங்கும். அங்கே ஒவ்வொரு கற்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த இடுக்குகளின் வழியாக அந்த தண்ணீர் கீழே வந்து கீழே தரைத்தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது நீரூற்றை போல பொங்கி மேலே வருகிறது.
அப்போ தண்ணீருடைய பொங்குதல் அதிகமாக இருந்தால் மழை அதிகமாக பெய்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன கட்டுமான தொழில்நுட்பங்கள் எதுவுமே இல்லாத ஒரு காலகட்டத்தில் எப்படி இத்தனை டன் எடை உள்ள கற்களை இத்தனை அடிக்கு மேலே அவங்களால கொண்டு போக முடிஞ்சுது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பெரிய அதிசயமாக தான் இருக்கு. இதை கட்டிய ஒரு மன்னர் வந்து தன்னுடைய தந்தையை இந்த மலையில வந்து சிறைபிடித்து வைத்திருந்தார் அப்படின்னும், அவருக்கு இன்னொரு தமையன் ஒருவன் இருந்தான், அவனிடமிருந்து மூத்த சகோதரன் தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எதிரிகள் யாருமே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு உயரமான ஒரு மலையின் மீது தன்னுடைய கோட்டையை கட்டி அவர் அங்கே வாழ்ந்தார் என்றும் பல செவிவெளியான செய்திகள் நிரம்புவதை நம்ம பார்க்க முடியும். இலங்கையினுடைய அழகு நம்முடைய கேரள மாநிலத்தினுடைய அழகை போல தென்னை மரங்கள் சூழ்ந்து இருக்கக்கூடிய இயற்கையினுடைய அருட்கொடையை போல இருக்கக்கூடிய இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலை வந்து பிரம்மாண்டமாக இருக்கிறது. இது ராவணன் கட்டிய ஒரு கோட்டையினுடைய எச்சம் அப்படின்னு சொல்றாங்க. ராவண மலை அப்படின்னே இதற்கு பெயர் இருக்கு. ராவணன் வாழ்ந்தான் என்பதற்கான ஒரு தடயங்களாகவும் இதிகாசங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பல செய்திகள் இந்த உள்ள மலையின் மீது பல இடங்கள்ல ஒத்துப்போவதையும் நம்ம வந்து பார்க்க முடிகிறது. அப்படி இன்றைக்கும் பல மர்மங்கள் நிறைந்திருக்கக்கூடிய அழகான இன்றைக்கும் சுற்றுலா பயணிகள் பலரையும் ஈர்க்கக்கூடிய ஒரு மலையாக இந்த sigiriya மலை இருக்கிறது. இன்னைக்கு அதனுடைய உச்சிக்கு போய் பார்க்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கு இரும்பினால் படிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மார்பிள்ல படிகள் இருக்கு. அது ஒரு கிரானைட் மலைனா கூட அந்த கிரானைட்டை குடஞ்சி படி போட்டிருக்கலாம். ஆனால் சுற்றிலும் எங்குமே இல்லாத ஒரு மார்பிளால் எப்படி அங்கே ஒரு படிகளை அமைச்சாங்க, எப்படி செங்கற்களால் அவ்வளோ பெரிய மாளிகை எழுப்புனாங்க அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கும் கட்டடக்கலையில் அறிஞர் இருக்கக்கூடிய அறிஞர்களுக்கு ஒரு பெரிய புதிராகவே இருக்கிறது இந்த sigiriya மலை. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.